இலங்கை தமிழுடைய கிட்டத்தட்ட வந்து ஐநூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கடல் ம நாகை மன்னவர்கள், ராமேஸ்வரம் மன்னவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க இலங்கை அரசால். இன்னி வரைக்கும் படகுகள் கொண்டு போகிறதும் கைது பண்ணதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இவர் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு. இப்போ தான் லேசாக டச் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஆனால் எப்போ பேசியிருக்கணும்? அவர் நடிகராக இருந்தாருன்னா எத்தனையோ நடிகர்கள், சத்யராஜ் ஆகட்டும், இன்னும் நிறைய பிரகாஷ்ராஜ் ஆகட்டும், எல்லா டே டு டே ஆக்டிவிட்டீஸில் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்து தேவையிட்டா போராட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலுக்கு வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்த அறிவிப்புலையும் அவர் கலந்துக்கிட்டது இல்லையே. அப்பவும் தமிழ்நாட்டில் தான் இருந்தார். அதிமுகவை பற்றி விரோதமாக சொன்னவர் யார்? அண்ணாமலை தான். அதிமுக பற்றி விரோதமாக, எடப்பாடியை பற்றி விரோதமாக
இல்லை, கூட்டணி முடிவானதுக்கு அப்புறம் அந்த பேச்செல்லாம் பேசல. இபிஎஸ் வந்து முதல்வர்
இல்லை, அவர் பேசவே இல்லை. மேடை விட்டு தான் இறங்கி போயிட்டார். அப்புறம் என்ன பேசலை.
இல்லை, இப்போ சமீபத்தில் பேசுனேன். இபிஎஸ் முதல்வர் முதல் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் நம்ம கடுமையாக உழைக்கணும்.
அது கடைசி இப்போ இப்போ ஆரம்பத்தில் இறங்கி போயிட்டாரு. நான் இப்போ என் கருத்துக்கு உடன்படாததை நான் வெளியாகி நான் வந்துட்டேன். தலைமையே சொன்னாலும் நான் அதை நிற்க மாட்டேன், தலைமை கட்டுப்பட்டு ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறேன்னு சொன்னார். அதான் நடந்தது. அது மாதிரி ஒரு அழகாக வெளியாகிட்டார். வெளியாகிட்டு திமுக கூட்டணி எதுக்கு அளவுக்கு இது பலமான கூட்டணி அல்லன்னு சொல்லிட்டு போயிட்டார். மேலேருந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க, காம்ப்ரமைஸ்க்கு ஏதாவது சொல்லலாம்.
பின்தங்கி நிலையில தான் இருக்குதா நாகப்பட்டினம்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை விஜயுடைய பேச்சு, வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுத்த பேச்சை அப்படியே சினிமா ஷூட்டிங்கில் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசியிருக்காருன்றதை சொல்ல வேண்டும்.
இல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் அப்படிதான்.
புரிந்து இல்லை அப் இல்லை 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 ஓகே இல்லை, நாகப்படத்தை பற்றி பேசுறது தான் நான் சொல்கிறேன்.
அரியலூர்ல பற்றி பேசினாரு, திருச்சிலையும் அப்படிதான் பேசினாரு.
ஏன்னா நாகப்படத்தை பற்றி புரிந்திருந்தால் அவர் வந்து அந்த பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாகப்படத்தில் ஏன் தொழிற்சாலைகள் வரவில்லை? தொழிற்சாலையை கொண்டு வந்து இங்கே வந்து வேலை வாய்ப்புகளை பெருக்கியிருக்கலாமே, நாகப்பட்டினத்துக்காரர்கள் சென்னையை நோக்கி செல்கிறார்களே என்று கேட்டார். இது ஒரு புரிதல். நாகப்பட்டினம் ஒரு நெற்களஞ்சியம், தமிழகத்துடைய நெற்களஞ்சியம். டெல்டா மாவட்டம், தஞ்சாவூர், tiruvarur, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை எல்லாம் டெல்டா மாவட்டம், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம்.
அது ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம்.
அங்கே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மையமாக அறிவித்த காரணத்தினால எந்த தொழிற்சாலையும் வரக்கூடாது என்ற விதிகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த விதிகளை தவிர்த்து விவசாயத்தை புறந்தள்ள சொல்கிறாரா vijay என்ற கேள்வி எழுகிறது. இது நாகப்பட்டினத்திலிருந்து ஓஎன்ஜிசி வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. பெட்ரோலியத்தை நாகப்பட்டினத்திலேருந்து எடுக்கிறாங்க. ஆனால் ஓஎன்ஜிசி அலுவலகம் பாண்டிச்சேரி காரைக்காலில் இருக்கிறது. vijay வந்து அதை கேட்டு போகிறதுக்கான ஏற்பாடு செய்யலாமே. ஒன்றிய அரசு அங்கே வச்சிருக்குது. கெயிலுக்கு Gas Authority of India Limited ஃபுல்லோட வந்து கலப்பல்லையும் நாகப்பட்டினம் எரிம நரிமணத்தையும் தான் கேஸ் எடுக்கிறாங்க. ஆனால் கேஸே கிடைக்காத பாண்டிச்சேரியில் போய் கேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஆஃபீஸை வச்சிருக்கிறாங்க. அப்போ அதை பார்க்கணும். அதே மாதிரி வந்து இது இறால் பண்ணைகளை அமைக்க வேண்டும் என்ற வார்த்தையும் போட்டுவிட்டு செல்கிறார். ஏற்கனவே ஒரு இறால் பண்ணை செயற்கை வளர்ப்பு இறால் பண்ணை வந்தால் உப்பு தண்ணி ஏறுகிறது, அதனால் செய்யக்கூடாது என்று விவசாயிகள் போராடி இப்போ ஒரு எல்லையை வகுத்திருக்காங்க. அப்போ மீண்டும் இறால் பண்ணைன்னு சொன்னால் மீண்டும் விவசாயம் கெடுவதற்கான ஏற்பாடுகளை செய்வாரா என்ற கேள்வி கேட்க தோன்றுகிறது. இந்த நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயிகள், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயிகள். இன்னைக்கு பாதிக்கப்படக்கூடிய மக்களாக விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்சூரன்ஸ் குறையுது, லேட் ஆகுது, ஒன்றிய அரசு சரியான நேரத்தை கொடுக்கல, அது பேசலாம்.
அவருடைய அந்த வருமான வரித்துறை தாக்கல் தொடர்பான ஒரு சர்ச்சையான பேச்சு, அது கொஞ்சம் பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. அது குறித்து ஒரு விவரம்,
இல்லை, அவர் வந்து ஒரு படத்துக்கான வருமானத்தை காட்ட தவறிவிட்டார் என்று ஒப்பீட்டு அளவில் ஐடி வந்து குற்றச்சாட்டுகிறார்கள். ஒன்றிய அரசுடைய எல்லா பேச்சையும் இப்போ இங்கே நம்பிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு கடுமையான பாதிப்பு வந்து விஜயுடைய வருகையால் பாஜக பாஜகவுக்கு தான் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அதுக்கு பின்னாடி பாஜக இருக்குதா குற்றம் சாட்டுறீங்க?
நிச்சயமாக பாஜக இருக்குது. அது இப்போ தான் சொல்லணுமா? நிச்சயமாக பாஜக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிமுக வீழும், அதிமுக கரையை வச்சு நம்ம வந்து களங்காணலாம் என்று அண்ணாமலை போன்றவர்கள் முடிவெடுத்து காய் நகர்த்திட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக கரைவதை தாம் ஆதாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று vijay உள்ள வந்துட்டார். ரஜினி வர பார்த்தாரு, ரஜினி பிடிச்சி அமுக்கிட்டாங்க. இப்போ ஆஸ்பத்திரியில் சில ஆஸ்பத்திரியில் வந்து டாக்டர்ஸ் இல்லைன்னு சொன்னார். அதை நான் வரவேற்கிறேன், நல்ல பேச்சு. மேனேஜ்மெண்ட்டில் செய்யும் பொழுது சில டாக்டர் நிறைய குறைபாடுகள் இருக்குது, நிறைய குறைபாடுகள், நிறைய குறைகள் இருக்குது. குறைபாடுகள் குறை, டாக்டர் அங்கே இல்லை இங்கே இல்லை, அது அது பேசுகிறாரு. அது மாதிரி எல்லாத்தையும் பேச வேண்டியது தானே. ஒட்டுமொத்தமாக அவர் படிச்சுட்டு போயிட்டாருனாக்கா அப்போ திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் தான் நம்ம பேச்ச சொல்ல வேண்டி வரும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் நிஜாமுதீன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நாகப்பட்டினத்தில் vijay பேசிய பேச்சு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது, இன்றும் பேசப்பட்டு வருகிறது, பேசும் பொருளாக இருக்கிறது. ஏன்னா வரும் சனிக்கிழமை அவர் அந்த மறுபடியும் karur இல் அந்த பேச்சுக்கான ஆரம்பிக்கிற வரைக்கும் அது வந்து பேசும் பொருளாக அவர் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அது பல்வேறு விதமான நிறைய விடயங்களை வந்து குறிப்பிட்டு உரையாற்றினார். அதில் நாகப்பட்டினம் சார்ந்த சில கோரிக்கைகளை ஏன் வந்து நிறைவே நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது அப்படின்றும், பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை வந்து அரசு எப்படி மேற்கொள்ள வேண்டும், ஏன் இத்தனை வருட காலமாக நாகப்பட்டினம் முன்மாதிரியாக மாற்றிருக்கலாமே என்ற யோசனைகளை கூட வந்து அவர் பேச்சு இருந்தால் பல பேர் சொன்னாங்க. இது வந்து பா கடந்த முறை அவர் பேசினதுக்கும் இப்போ பேச நிறைய ஒரு வித்தியாசம் இருக்குது. தனிப்பட்ட முறையில் முதல்வர் மீதான அந்த தாக்குதலை தவிர்த்துட்டு நாகப்பட்டினம் குறித்து அவர் பேசிய பேச்சுக்கள், ஏன்னா முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் நீங்கள் இருந்திருக்கீங்க, நாகப்பட்டினத்தினுடைய என்னென்ன என்னென்ன விடயங்களை வந்து தீர்க்கப்படாமல் இருக்கிறது, ஏன்னா அதுக்கு பதிலடி வந்து விசிகாவை சேர்ந்த ஆளூர் ஷாநவாஸா வந்து அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து நீங்கள் வந்து பல்வேறு பணிகளை வந்து மேற்கொள் மேற்கொண்டு செய்து அதுக்கான முத்திரையே வந்து இன்றைக்கி இருக்குது, உங்கள் பேரில் வந்து நிறைய விடயங்கள்லாம் வந்து நாகப்பட்டினம் தொகுதியில் இருக்கிறது. அவர் பேசிய பேச்சுகள் எப்படி பார்க்குறீங்க? இன்னும் வந்து பின்தங்கி நிலையில தான் இருக்குதா நாகப்பட்டினம்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
என்னை பொறுத்தவரை விஜயுடைய பேச்சு, வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுத்த பேச்சை அப்படியே சினிமா ஷூட்டிங்கில் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசியிருக்காருன்றதை சொல்ல வேண்டும்.
இல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் அப்படிதான்.
புரிந்து இல்லை அப் இல்லை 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 ஓகே இல்லை நாகப்பட்டினத்தை பற்றி பேசுகிறது தான் நான் சொல்கிறேன்.
அரியலூர்ல பற்றி பேசினாரு, திருச்சிலையும் அப்படிதான் பேசினாரு.
ஏன்னா நாகப்பட்டினத்தை பற்றி புரிந்திருந்தால் அவர் வந்து அந்த பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாகப்பட்டினத்தில் ஏன் தொழிற்சாலைகள் வரவில்லை? தொழிற்சாலையை கொண்டு வந்து இங்கே வந்து வேலை வாய்ப்புகளை பெருக்கியிருக்கலாமே, நாகப்பட்டினத்துக்காரர்கள் சென்னை நோக்கி செல்கிறார்களே என்று கேட்டார். இது ஒரு புரிதல். நாகப்பட்டினம் ஒரு நெற்களஞ்சியம், தமிழகத்துடைய நெற்களஞ்சியம். டெல்டா மாவட்டம், தஞ்சாவூர், tiruvarur, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை எல்லாம் டெல்டா மாவட்டம், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம்.
அது ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம்.
அங்கே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மையமாக அறிவித்த காரணத்தினால எந்த தொழிற்சாலையும் வரக்கூடாது என்ற விதிகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த விதிகளை தவிர்த்து விவசாயத்தை புறந்தள்ள சொல்கிறாரா vijay என்ற கேள்வி எழுகிறது. எப்ப தொழிற்சாலை வரும்? எப்ப தொழிற்சாலை வரும்? நீங்க வேளாண் மண்டலம்ன்றது அந்த தடையை எதிர்த்தா தான் தொழிற்சாலை வரும். ஒன்று. அப்போ தமிழ்நாட்டுடைய நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய நிலத்தில் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். அந்த பேச்சில் எங்கேயுமே ஒரு இடத்தில் கூட விவசாயிகளை பற்றி இவர் பேசவில்லையே ஏன்? இப்ப நாகப்பட்டினம், tiruvarur, தஞ்சாவூர்ல இவர் வந்து நெற்களஞ்சியத்தை பற்றி, விவசாயிகளை பற்றி பேசவில்லை என்று சொன்னால் எந்த ஊரில் பேச போகிறார்?
ஆனால் பச்சை துண்டு போட்டு tiruvarur ல பேசினாரு.
பேசினாரு. இங்க நாகப்பட்டினத்துல பேசணுமே, ஏன் பேசல? கடைமடை மாவட்டமாச்சே, பேஞ்சாலும் கெடும் காய்ந்தாலும் கெடும் என்ற நிலையிலிருந்து கூட அந்த ஊரை விவசாயத்திலிருந்து மாற்றி கொண்டு போக முடியாது.
இல்லை, அங்கே அருகில் இருக்கிற இருபது கிலோமீட்டர் அருகில் இருக்கிற tiruvarur ல பேசுகிறாரு, பேசாமல் இல்லை. அதை
நாகப்பட்டினத்தில் பேசணும்ல, நாகப்பட்டினம் தொழிற்சாலை வரணும். அப்போ நாகப்பட்டினம் ஒருங்கிணைந்த வேளாண்மை மாவட்டத்தை இல்லை என்று நினச்சிக்கிட்டாரா? அப்போ அது புரிதல் இல்லை இல்லை. அப்போ எழுதி கொடுத்தவங்க சரியா சொல்லி கொடுக்கல இல்லை. அப்போ அதை வந்து யோசனை பண்ணி தான் பேசியிருக்க மாட்டார். அப்போ அதை பார்க்கணும். அதே மாதிரி வந்து இது இறால் பண்ணைகளை அமைக்க வேண்டும் என்ற வார்த்தையும் போட்டுவிட்டு செல்கிறார். ஏற்கனவே ஒரு இறால் பண்ணை செயற்கை வளர்ப்பு இறால் பண்ணை வந்தால் உப்பு தண்ணி ஏறுகிறது, அதனால் செய்யக்கூடாது என்று விவசாயிகள் போராடி இப்போ ஒரு எல்லையை வகுத்திருக்காங்க. அப்போ மீண்டும் இறால் பண்ணைன்னு சொன்னால் மீண்டும் விவசாயம் கெடுவதற்கான ஏற்பாடுகளை செய்வாரா என்ற கேள்வி கேட்க தோன்கிறது. இவர் நல்லது சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் அவர் டாக்டர் இல்லை அதெல்லாம் சொல்ல ஒரு சிலவங்கள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம். அதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது தெளிவாக சுட்டி காட்ட வேண்டும். இந்த நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயிகள், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயிகள். இன்னைக்கு பாதிக்கப்படக்கூடிய மக்களாக விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்சூரன்ஸ் குறையுது, லேட் ஆகுது, ஒன்றிய அரசு சரியான நேரத்தை கொடுக்கல, அது பேசலாம். பேசாமல் வந்து சென்னைக்கு நோக்கி வேலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னாக்கா ஒரு மா ஒரு தலைமை மாநிலத்தில் உள்ள தலைமை இடத்துக்கு எல்லாரும் போகிறது மரபு. தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமா வராங்க, நாகப்பட்டினத்துலேருந்து மட்டுமா வராங்க? பீகார், ஒரிசா, நேபாளிலேருந்து கூட தான் சென்னைக்கு வேலைக்கு வர்றாங்க. ஸோ எல்லாத்தையுமே நாகப்பட்டினத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறது நடக்காது. மரைன் காலேஜ் கொண்டு வந்தால் என்ன அப்படின்றாரு. அங்கே ஏற்கனவே மீன்வள பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே இயங்கக்கூடிய துறைமுகம் இல்லை.
ஒரு மரைன் காலேஜ் கொண்டு வர வேண்டும் என்றால் இயங்கக்கூடிய துறைமுகம் இருந்தால்தான் அந்த பிள்ளைகளுக்கான கட்டமைப்பு கிடைக்கும். முதல்ல துறைமுகம், நாகப்பட்டினம் துறைமுகம் மணல் சார்ந்த துறைமுகம் தான் அடிக்கடி மூடி போயிடுது. அதை பெருக்குவதற்கு என்ன வழி என்று சொல்லிவிட்டல்லவா நீங்கள் மரைன் காலேஜுக்கு போகணும்.
இல்லை, அது வரலாற்று சிறப்புமிக்க துறைமுகம், சோழர் காலத்தினுடைய துறைமுகங்கள். அது இன்னொன்று வந்து இங்கே tiruvarur மாவட்டத்தில் காட்டுப்பள்ளிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் அந்த ஒரு வணிக ரீதியான கட்டமைப்பு.
சார், அந்த காலத்தில் வந்து கரையில் அடிபடாத பாய்மரப்படகுகளை வச்சு செல்லும் பொழுது அது சாத்தியக்கூறுகள் ஒரே துறைமுகமாக இருந்தது. இன்று அதே கடல் தான் மாறலை. பட் ஆழ்கடலில் போட்டு கீழே டெப்த்தாக போகிறதுனால மண் தடுத்ததுனால எந்த கப்பலும் வர முடியவில்லை. கடைசியாக நாகப்பட்டினத்தில் இது எரிந்து போன கப்பல் வா ஸ்டேட் ஆஃப் சிதம்பரம் என்ற கப்பல் எரிஞ்சு போச்சு. அந்த கப்பல் அதுக்கப்புறம் போக்குவரத்து சிங்கப்பூருக்கு அங்கேயும் போக்குவரத்து கிடையாது. அந்த கப்பல் நடைபெறும்போது கூட கடற்கரையிலிருந்து ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கப்பல் நிறுத்தி விடுவார்கள். பேசஞ்சர் வந்து இங்கேருந்து பார்ஜர் போய் போட்டு போய் பேசஞ்சர் கடற்கடல்லையே பேசஞ்சரை இறக்கிட்டு வந்து கரை கொண்டு சொல்லுவாங்க. கரைக்கு வந்ததால சரித்திரம் இல்லை.
அது முக்கியமான துறைமுகம் துறைமுகம் அப்போ அது சரக்கு ரீதியாக துறைமுகம் மட்டும் இல்லை, சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து நிறைய ப
அதை தான் சொல்ல சிதம்பரம், வ உ சிதம்பரம் கப்பல், state of Chidambaram, state of Rajula, state of Madras போன்ற கப்பல்கள் மலேசியா சிங்கப்பூருக்கு போக்குவரத்து ஆகி கொண்டிருந்தன. அதுக்கு முன்னாடி இன்னும் பல கப்பல்கள் போயிட்டு இருந்தது. அப்போல்லாம் கரைக்கு வர முடியாதபடி கரைக்கிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாய்மர படகுகள் வரும்போது கரைக்கு வந்துகிட்டு இருந்தது. அப்போ மணல் சார்ந்த துறைமுகம், அப்போ வந்து நீங்கள் ட்ரெச்சர் வச்சு தோண்ட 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 மறுபடியும் மறுபடியும் மண் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணும், காரைக்கால புதுசாக ஒருத்தர் செயற்கை துறைமுகம் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி பலூன் போட்டு உள்ள காங்கிரீட் போட்டு கொண்டு வந்தால் செய்யலாம். அது ஒன்றிய அரசு செய்யணும். அதை அப்படிலாம் கொண்டு வந்த பிறகு தான் மரைன் காலேஜ் கொண்டு வர முடியும். ஆகவே இன்னும் நிறைய செய்ய வேண்டி இருக்குது. நாகப்பட்டினத்துலேருந்து ஓஎன்ஜிசி வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. பெட்ரோலியத்தை நாகப்பட்டினத்துலேருந்து எடுக்கிறாங்க. ஆனால் ஓஎன்ஜிசி அலுவலகம் பாண்டிச்சேரி காரைக்காலில் இருக்கிறது. vijay வந்து அதை கேட்டு போகிறதுக்கான ஏற்பாடு செய்யலாமே. ஒன்றிய அரசு அங்கே வச்சிருக்குது. கெயிலுக்கு gas authority of India limited ஃபுல்லோட வந்து கலப்பல்லையும் நாகப்பட்டினத்தையும் எரிம நரிமணத்திலும் தான் கேஸ் எடுக்கிறாங்க. ஆனால் கேஸே கிடைக்காத பாண்டிச்சேரியில் போய் கேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஆஃபீஸை வச்சுருக்கிறாங்க. ஏன் அதை கேட்டு பெறலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது பேசுகிறோம்.
நடுவண் அரசு மீது நிறைய குற்றச்சாட்டுலாம் வச்சு சுமத்துறாரு, அதையும் நம்ம வந்து மறுக்க முடியாது. நீங்கள் சொ நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு சொல்ல
இல்லை நம்ம இவர் இல்லை, மெயினானது இல்லை, இல்லாதது பேசப்படுது. இலங்கை தமிழுடைய கிட்டத்தட்ட வந்து ஐநூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கடல் ம நாகை மன்னவர்கள், ராமேஸ்வரம் மன்னவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க இலங்கை அரசால். இன்னி வரைக்கும் படகுகள் கொண்டு போகிறதும் கைது பண்ண நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இவர் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு. இப்போ தான் லேசாக டச் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஆனால் எப்போ பேசியிருக்கணும்? அவர் நடிகராக இருந்தாருன்னா எத்தனையோ நடிகர்கள், சத்யராஜ் ஆகட்டும், இன்னும் நிறைய பிரகாஷ்ராஜ் ஆகட்டும், எல்லா டே டு டே ஆக்டிவிட்டீஸில் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்து தேவையிட்டா போராட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலுக்கு வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்த அறிவிப்புலையும் அவர் கலந்துக்கிட்டது இல்லையே. அப்பவும் தமிழ்நாட்டில் தானே இருந்தார். இதெல்லாம் வெளியே வாங்க, செய்யுங்க. நீங்கள் நல்லது செய்யணும் வந்தீங்கன்னா சொல்லுங்கள், கரெக்டானதை செஞ்சு மக்களை உங்களை நம்பி ஒரு பெரிய நடிகர் நம்பி வரக்கூடிய ஒரு பா பார்வையாளர் கூட்டம், ரசிகர் கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. அவர்களை நல்வழிப்படுத்தி நேர்வழிப்படுத்தி மக்களுக்கு கொண்டு வாங்க, அது நன்மை கிடைக்கும். உங்களை இப்போ காட்சி பொருளாக பார்க்குறான்.
அப்படி இருக்கக்கூடாது. தலைவர் என்பவர் காட்சி பொருளாக பார்க்கக்கூடாது, வேடிக்கை பார்க்கக்கூடிய பொருளாக பார்க்கக்கூடாது. நமது தலைவர் என்று ஒன்றிணைந்து வர வேண்டும். அதற்காக நிலையில் நீங்கள் வர வேண்டும்.
உங்கள் பார்வையில் அவர் வந்து karur இல் வர இருபத்தி ஏழாம் தேதி பேச போகிறாரு. என்னென்ன வந்து பேசணும், எப்படிலாம் பேசணும்? ஆனால் நாகப்பட்டினத்தை விடுபட்டது அதில் வந்து பேசணுமா, தெளிவாக பேசணுமா?
மக்கள் நலன் சார்ந்த, ஆமா, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு எழுதி கொடுக்கறதுல உண்மை என்ன, பொய் என்ன, இதுல வந்து வாய்ப்புகள் என்ன இருக்குது, இது சாத்தியப்படுமா என்பதை பார்த்து பேசணும். நான் பணம் தொழிற்சாலை வர்றதுக்கு எனக்கு ஆர்வம் தான். நான் அந்த ஊருக்காரன், நான் வேணான்னு சொல்லுவேனா? ஆனால் அதே நேரத்தில் அதை விட முக்கியம் விவசாயிகளுடைய நலன். அப்போ அது சொல்லும் பொழுது சீர்தூக்கி பார்த்து பேசினா நான் பதில் சொல்ல வேண்டியது அடர நான் படத்து நல்லது பேச நானும் வரவேற்க வேண்டி வரும். இப்போ ஆஸ்பத்திரியில் சில ஆஸ்பத்திரியில் வந்து டாக்டர்ஸ் இல்லைன்னு சொன்னார், அதை நான் வரவேற்கிறேன், நல்ல பேச்சு. மேனேஜ்மெண்ட்டில் செய்யும் பொழுது சில டாக்டர் நிறைய குறைபாடுகள் இருக்குது, நிறைய குறைபாடுகள், நிறைய குறைகள் இருக்குது. குறைபாடுகள் குறை, டாக்டர் அங்கே இல்லை இங்கே இல்லை, அது அது பேசுகிறாரு. அது மாதிரி எல்லாத்தையும் பேச வேண்டியது தானே. ஒட்டுமொத்தமாக அவர் படிச்சுட்டு போயிட்டாருனாக்கா அப்போ திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் தான் நம்ம பேச்ச சொல்ல வேண்டி வரும்.
அதில் வேதாரண்யம் பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பகுதியை வந்து முழுவதும் மறந்துட்டார்.
ம் ம்
எங்கள் பகுதியில் பார்த்திங்கன்னா அதிக மா விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு விதமான விவசாயிகள் வந்து விவசாயம் வந்து நடைபெற்று இருக்கிறது. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அடுத்தபடியாக வேதாரண்யம் பகுதியில் மா அதிகப்படியாக மா விவசாயம் நடக்குது. அதையும் கொஞ்சம் பேசியிருக்கலாம் vijay அப்படின்னா
அவருக்கு எழுதி அவருக்கு எழுதி கொடுத்தது அவ்வளோதான். உப்பு உப்பு பற்றி பேசியிருக்கிறாரு, உப்பை பற்றி பேசியிருக்காரு, அதெல்லாம் இதை பற்றி பேசலை.
உப்பை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் வந்து மா விவசாயம் மா விவசாயத்தை பற்றி பேசலை.
ஏன்னா உப்பு, ஆமாம், உப்பு கூட கொஞ்சம் கார்பரேட் லைனில் போயிட்டு இருக்குது, அதை தடுத்து நிறுத்தி பேசியிருக்கிறாரு, பற்றி பேசியிருக்கிறாரு, இதை பேசியிருக்கலாம். பட் அவருக்கு எழுதி கொடுத்தது அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒரு தலைவர் தெரிந்திருக்க முடியாது. கூட உள்ளவங்க மந்திரிகள் மாதிரி உள்ள கூட உள்ளவங்க சொல்லணும். கூட உள்ளவங்கள சரியாக எழுதி கொடுக்கலாம். இவர் ஆய்வு பண்ணி பேசும்போது அவர் எல்லா யாரும் எழுதி கொடுத்தாலும் அப்படியே பேசுவது தவறு. அப்போ அந்த இடத்துல போய் பேப்பர் வாங்கி பேசுவது தவறு. ஏன்னா எடிட்டிங், டப்பிங் என்று ஒன்று சினிமாவிலே உண்டு. மேடைக்கு வந்துட்டு அது கிடையாது. நீ பேசிட்ட பிறகு டப் பண்ணி வெளியாக்க முடியாது, அதை எடிட் பண்ணி வெளியாக்க முடியாது. அதனால் இது லைவாக பேச வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காரணத்தினால வாங்கி படித்தாலும் அதை ஆய்வு பண்ணி படிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அவருடைய அந்த வருமான வரித்துறை தாக்கல் தொடர்பான ஒரு சர்ச்சையான பேச்சு அது கொஞ்சம் பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு விவரமாக,
இல்லை, அவர் வந்து ஒரு படத்துக்கான வருமானத்தை காட்ட தவறிவிட்டார் என்று ஒப்பீட்டு அளவில் ஐடி வந்து குற்றச்சாட்டுகிறார்கள். ஒன்றிய அரசுடைய எல்லா பேச்சையும் இப்போ இங்கே நம்பிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு கடுமையான பாதிப்பு வந்து விஜயுடைய வருகையால் பாஜக பாஜகவிற்கு தான் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அதுக்கு பின்னாடி பாஜக இருக்குதா குற்றம் சாட்டுறீங்க.
நிச்சயமாக பாஜக இருக்குது. அது இப்போ தான் சொல்லணுமா? நிச்சயமாக பாஜக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிமுக வீடும் அதிமுக கரையை வச்சு நம்ம வந்து களங்காணலாம் என்று அண்ணாமலை போன்றவர்கள் முடிவெடுத்து காய் நகர்த்திட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக கரைவதை தாம் ஆதாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று vijay உள்ள வந்துட்டார். ரஜினி வர பார்த்தாரு, ரஜினி பிடிச்சி அமுக்கிட்டாங்க. ஒன்றிய அரசாங்கம் மிரட்டி கிரட்டி ஒன்றிய பாஜக நிறுத்திவிட்டது. இவர் இன்னைக்கு உள்ளே வந்திருக்கிறாரு. இன்னைக்கு அதிமுகவுடைய வீழ்ச்சி அல்லது பிரிவினால் அதிருப்தியினால் வெளியாகக்கூடிய தொண்டர்கள் முதல்ல வந்து பாஜகவுக்கு போகணும், ஆனால் திமுகவுக்கு போவாங்க, இல்லைன்னா பாஜகவுக்கு போகணும். பெரும்பாலும் திமுகவுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறவங்க பாஜகவுக்கு போவாங்க. இப்போ தேவையில்லை, இதுக்கு ஒரு மாற்று இடம் நாம் கிடைத்து விட்டது என்று விஜயை நம்புகிறார்கள். அப்போது பாஜக மீண்டும் ஓரம் கட்டப்படுகிறது. அந்த வீழ்ச்சி அவர்களுக்கு தான். அதனால் இனிமேல் மிரட்டத்தான் செய்வாங்க, மறுபடியும் ரைடு போடுவாங்க, எல்லாமே நடக்கத்தான் செய்யும். ஏன்னா அவங்களுடைய இந்த பிரிவு தானே, ஐடி ஆகட்டும் இடி ஆகட்டும் எல்லாமே அவங்களுடைய துறை தானே, பாஜகவுடைய துறையாகத்தானே இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இது ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
நயினார் நாகேந்திரனை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு தினகரன்.
ம்
ஆனால் அண்ணாமலை போய் பார்த்து டிடி தினகரனை பார்த்து பேசியிருக்கிறாரு. அவரை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி கொண்டு வரதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது?
என்ன இது அண்ணாமலையே அதிமுகவை விமர்சனம் செய்கிறார், அதிமுக கூட்டணியை விமர்சனம் செய்கிறார். எப்படி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க? அப்படி தான் இதையும் எடுத்துக்கணும்.
இல்லை, கூட்டணி முடிவானதுக்கு அப்புறம் அந்த விமர்சனம் இல்லையே,
அதிமுக திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு விகம் வளர்க்கவில்லை அதிமுக கூட்டணி என்று ஒரு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மட்டுமல்ல, இந்நாளும் அந்த மக்களால் போற்றப்படக்கூடிய தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய கூட்டணியை பற்றி இவரே பலவீனமாக, மிகவும் பலவீனமாக பேசி கொண்டிருக்கிறார். அவர் எளிதில்லைங்கிற மாதிரி கருத்தெல்லாம் சொல்றாரு. அப்ப அந்த பேச்சை நீங்க எப்படி எடுக்க போறீங்க? எதுக்கோ பயந்து அவர் களமாடுகிறார். அவர் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டு வந்து விட்டது, சொத்து வாங்கின பிரச்சனை இல்லை. அந்த குற்றச்சாட்டுக்கு பயந்தோ எதுவோ தெரியவில்லை, இல்லை வேறு இன்னும் ஏதாவது இருக்குமோ தெரியவில்லை. ஆகவே அவர் கொஞ்சம் அடக்கி வாசித்து திமுக ஆதரவு குரல் கொடுத்துட்டு இருக்கிறார் அண்ணாமலை. அதைத்தான் சொல்ல வேண்டும்.
இதில் வேற ஒரு திருப்பங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ஒன்றும் வாய்ப்பு இல்லையே, அதில் என்ன இருக்கு வாய்ப்பு?
ஏன்னா அவருடைய முயற்சிகள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஏதாவது ஒன்று செய்கிற மாதிரி காமிச்சுக்கணும், அவ்வளோதான். ஏன் வெளியாகிறதுக்கு முன்னாடி தடுக்க வேண்டியது தானே? அறிவிச்சு தானே போனார், அறிவிச்சு தானே போனார். அவர் என்ன சொன்னார்? நான் அவரை வச்சு தான் கட்சியில் நிறைய ஆதாயம் அடைஞ்சேன்னு சொல்லி நாகரிகம் வந்து நாகரிகமாக தானே சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒன்றும் போனதுக்கு விரோதமாக சொல்லலையே. அதிமுகவை பற்றி விரோதமாக சொன்னவர் யார்? அண்ணாமலை தான். அதிமுக பற்றி விரோதமாக, எடப்பாடியை பற்றி விரோதமாக
இல்லை, கூட்டணி இப்போ முடிவானதுக்கு அப்புறம் அந்த பேச்செல்லாம் பேசல. இபிஎஸ்ஸை வந்து முதல்வர்
இல்லை, அவர் பேசவே இல்லை. மேடை விட்டு தான் இறங்கி போயிட்டார். அப்புறம் என்ன பேசலை.
இல்லை, இப்போ சமீபத்தில் பேசுனது இபிஎஸ் முதல்வர் முதல் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் நம்ம கடுமையாக உழைக்கணும்.
அது கடைசி இப்போ இப்போ ஆரம்பத்தில் இறங்கி போயிட்டார். நான் இப்போ என் கருத்துக்கு உடன்படாததை நான் வெளியாகி நான் வந்துட்டேன். தலைமையே சொன்னாலும் நான் அதை நிற்க மாட்டேன், தலைமை கட்டுப்பட்டு ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறேன்னு சொன்னார். அதான் நடந்தது. அது மாதிரி ஒரு அழகாக வெளியாகிட்டார். வெளியாகிட்டு திமுக கூட்டணி எதுக்கு அளவுக்கு இது பலமான கூட்டணி அல்லன்னு சொல்லிட்டு போயிட்டார். மேலேருந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க, காம்ப்ரமைஸ்க்கு ஏதாவது சொல்லலாம், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த அணிக்கு வந்து வாய்ப்பு?
ம் திமுகவுக்கு வாய்ப்பு.
அதிமுக கூட்டணி வந்து மெகா கூட்டணி அமைத்தா?
மெகா கூட்டணி தான் இருக்குது, ஒன்றும் அமையத்துக்கு வாய்ப்பே இல்லையே. இப்போ யார் அங்கே திமுக கூட்டணி யார் வெளியே வரேங்கிறா?
இல்லை, ஆனால் இன்னும் இருக்கிற காலங்கள் இருக்குல்ல சார்.
சார் காலம் இருக்கலாம் சார்.
இபிஎஸ் பேசுகிற நேற்று பேசியிருக்காரு, ஊட்டி பேசியிருக்காரு. அதாவது திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் எங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
எங்கே யார் பேசியிருக்கிறா? ஏதாவது ஒரு துகள் யாராவது வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு பார்த்தா கிடையாது. ரெண்டாவது, தி ஒரு ஆளுங்கட்சின்னு சொன்னால் திமுகன்னு சொல்ல, எந்த ஆளுங்கட்சி இருந்தாலும் ஒரு அதிருப்திகள் இருக்கத்தான் செய்யும். அந்த அதிருப்தி ஓட்டுகள் ஒரு பக்கம் ஒரு அணிக்கு ஏதாவது ஒரு அணிக்கு போனால் வெற்றி பெறலாம். இங்கே நம்ம மூணு அணி, நாம் தமிழர் சீமான் அவர்கள், இப்போ அதுக்கப்புறம் vijay பிரிக்கிறாரு, அதுக்கப்புறம் அதிமுக பிரிக்குது. மூணாக பிரிக்கும் போது எப்படி இருக்கும்? திமுக கூட்டணியுடைய சாலிட் ஓட்டு அது எங்கேயும் போகாது.
ஒருவேளை விஜயும் அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகள் பா நிறைய அந்த ஏற்கனவே இருந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைகிற பொழுது எப்படி இருக்கும் போட்டி?
விஜயும் அதிமுக ஒருங்கிணைந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஒருங்கிணைந்தால் விஜய்க்கு வாழ்வு போச்சு. vijay அதிமுக கூட்டணி போவாரே ஆனால் அந்த கூட்டணி வலுப்பெறும் என்பதை விட்டுட்டு அடுத்த பார்வை vijay வீட்டுக்கு போயிடுவார். அந்த தேர்தலோட அவர் நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டை வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருவார். அதுவே கஷ்டம்தான்.
இல்லை சார், பவன் கல்யாணம் போல் அவரும் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கலாம்ல. இல்லை
டிசைனிங் பேட்டா ஒரு ஒரு தேர்தலுக்கு தானே இருக்க முடியும், அடுத்த தேர்தலுக்கு வர முடியும். விஜயகாந்த் எப்படி போனார்? நாற்பது சீட்டு வாங்கினார் எம்எல்ஏல, என்ன ஆனார் சார்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
மக்கள் கூட்டணியால் வீழ்த்தப்பட்டார்.
மக்கள் நல கூட்டணியால் வீழ்த்தப்பட்டார். மக்கள் நல கூட்டணி இவரையும் தலைமை தாங்கினார். அந்த அளவுக்கு அறிவு இல்லை அவருக்கு. ரெண்டாவது சார், ரெண்டு கட்சி தான் சார், ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில், ரெண்டு கட்சி தான் இருக்கட்டும் சார்.
பல சூழ்ச்சிகளை மத்தியில் போய் விழுந்துட்டார் சார். நம்ம அதையும் பார்க்கணும்ல. உங்களை சுற்றி ஒரு சூழ்ச்சி நடக்கிறப்ப நீங்கள் என்ன?
நான் சொல்ல தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான், ஒன்று அதிமுக, திமுக. இப்போ அதிமுக விழுந்தா அந்த ஓட்டை கைப்பற்றினா விஜய்க்கு வாழ்வு, அதிமுக வாழ வச்சாருன்னா விஜய்க்கு வீழ்ச்சி. அதை தெளிவாக புரிஞ்சுக்கிறதுனால தான் அதிமுக பற்றி பேசுறதில்லை, அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. திமுக தான் எனக்கு பிரதான எதிரின்னு சொல்லிட்டார். காரணம் என்னன்னா, முயலை குத்தி வீசி சாவடிக்கிறதை விட யானையை குத்தி அது இந்த அது சாவலைன்னா கூட, யானை விழலைன்னா கூட அந்த வீழ வேலை தூக்கிட்டு போகிறது வீரம். கனமுயலை இது அன்பினும் யானை பிழைத்த வேல் ஏந்தல் அரிது வள்ளுவர் சொன்னார். அந்த லெவலில் அசைக்க முடியாத ஒரு யானையை நோக்கி அவர் தன்னுடைய ஈட்டியை எறிகிறார். அப்போது வெற்றி யாருக்குன்னு பார்த்துக்கணும்.
சட்டமன்ற தேர்தலில் நிஜாமுதீன் அவருடைய ஆதரவு யாருக்கு?
மதச்சார்பின்மை கூட்டணி தான், மதச்சார்பின்மை கூட்டணிக்கு தான் ஆதரவு கொடுக்க முடியும். அதுவும் வலுவான கூட்டணி தான் கொடுக்க முடியும். விஜயும் அந்த மதச்சார்பின்மை தான் நான் ஏற்படுத்துவேன்னு சொல்றாரு, வரவேற்கிறோம். ஆனால் இப்போதைக்கு வலுவான கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான். அதனால அது வந்து மனசுல செட் ஆகி போச்சு.
போட்டியிடுவதற்கான வாய்ப்பு
அதுக்கு காலம் இருக்கிறது.
நெஞ்சத்தில் மட்டும் இடம் உண்டு அப்படின்னு சொன்னால்,
அப்படிலாம் சொன்னாலும் இல்லை, மக்களுக்கு வந்து மதச்சார்பின்மையும் ஜனநாயகமும் செழிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு சீட்டு இருக்குது இல்லைங்கிறத பற்றி ஒரு பக்கம் வச்சுட்டு மக்களை வாழ வைப்பதற்கு நல்ல முடிவு எடுக்கும்போது அது எல்லோரும் சேர்ந்து செய்வோம்.
இதயத்தில் இடம் இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு பயணிப்பதற்காக
அந்த வார்த்தையே தேவையில்லை சார். எப்பவுமே இதயத்தில் இடம் உண்டு தானே. சீட்டுக்கு மட்டும் இல்லை, சீட்டு இருந்தாலும் இல்லைனாலும் இதயத்தில் இடம் உண்டு. அவங்க நாங்கள் எங்கள் இதயத்தில் இடம் வச்சிருக்கிறோம். இந்த நாட்டில் மதசார்பின்மை செழிக்க வேண்டும்.
தொகுதியில் நாலு நாள் கண்டிப்பாக தங்கி மக்கள் பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, மக்களவை மற்றும் மாநில உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறாரு.
ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவர் அறிவித்துள்ளார்.
அந்த பணி நடந்துட்டு இருக்கு. அமைச்சர்கள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க, தொகுதியெலாம்
நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம், அமைச்சர்லாம் தொகுதியில் எத்தனை நாள் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதே பணியை எம்பிக்களும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தேர்தல் வர்றதுனால மக்களை வந்து நீங்கள் குறைகளை வச்சுருக்காதீங்க, சுறுசுறுப்பாக இயங்குன்னு சொல்லி நல்ல விஷயம் தானே அது.
வரவேற்கிறீங்க.
வரவேற்கிறோம் அது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு எதையும் இணைந்த இணைய நன்றி.
நன்றி நன்றி.